அனைவருக்கும் வணக்கம். சட்டுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் அஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஒரு கப்பு வெள்ளை லேசவில் வடச்சட்டி வச்சு வெறும் வடச்சட்டியில் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அதே வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி ஒரு கைப்பிடி கருவேப்பில் சேர்த்து பொடிசாக நீள நீளமாக கட் பண்ண தேங்காய் சேர்த்து கலர் மாறின பின்னாடி ஒரு பத்து இருபது முந்திரியும் சேர்த்து ஒரு கைப்பிடி நிலக்கடலை ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிட்டு இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள் கொஞ்சம் க காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள், டேஸ்ட்டுக்காக உப்பும் சேர்த்து வறுத்துட்டு நம்ம வறுத்து வச்சா அவளையும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்து பெரட்டி எடுத்து டீயோட சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். இது மிச்சர், உடனடி மிச்சர்னு கூட சொல்லலாம். நான் வந்து லெமன் டீயோட சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன், நலத்துடன்.